திமுகவின் மூத்த நிர்வாகியான திரு RS. Bharathi அவர்கள் படித்தவுடன் கிழித்து விடவும் அப்படின்ற மாதிரி ஒரு மேட்டரை சொல்லியிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவின் ஆட்சியில தான் கொலை கொள்ளை போன்ற குற்ற சம்பவங்கள் கம்மியாயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நாம கண்டிப்பா இவர் சொன்ன இந்த ஒரு கருத்துக்கு ஆதாரத்தோட பதிலடி கொடுத்தே ஆகணும், அதையும் கொடுத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நாம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
தமிழ்தாய் வாழ்த்து பாண்டிங்களா? தமிழ்தாய் வாழ்த்த மனோன்மணி சுந்தரம் பிள்ளை எழுந்தது. அவர் மலையாளி தெரியுமா உங்களுக்கு? அவர் திருவனந்தபுரத்துக்காரர். அதை பாடின TM Soundararajan Saurashtra, அதை பாடின பி சுசீலா தெலுங்கு, அதுக்கு இசையமைச்ச MS Viswanathan Malayali. அதில் யார் தமிழர் இருக்காருன்னு சொல்லுங்க. தமிழ் தாய் வாழ்த்துல இத்தனை மொழி சேர்ந்தவங்களும் சேர்ந்து தமிழை தானே கொண்டாடி இருக்காங்க. டிஎம்எஸ் சௌராஷ்டிரா மதர் தாய்மொழியா இருக்கலாம், தமிழை தானே கொண்டாடுறாரு. சுசீலா அம்மாவோட தாய்மொழி தெலுங்கா இருக்கலாம், தமிழை தானே கொண்டாடுறாங்க. எம்எஸ்வி மலையாளியா இருக்கலாம், தமிழுக்கு தானே இசையமைச்சு கொண்டாடுறாரு. அதை அந்த பாட்டு இன்னும் பாடுறோம்ல. அந்த இசை எவ்வளவு ஆந்திராவில் தெலுங்கு தாய் தமிழ் தாய் வாழ்த்து மாதிரி தெலுங்கு மொழி வாழ்த்து பாடல் இருக்கு. நீங்கள் அதையும் MS Viswanathan இசையமைச்ச தமிழ் தாய் வாழ்த்தையும் நீங்கள் ஒப்பிடவே முடியாது. அது வந்து அவ்வளோ டல்லாக இருக்கும் தெலுங்கு மொழி பாட்டு. எனக்கே தமிழ் தாய் வாழ்த்துல விமர்சனம் இருக்குது. இப்போ நீங்கள் தமிழ் தாயின்னு சொல்கிறீங்க, அதில் தாயின்றதுக்கான ரெஃபரன்ஸ் அந்த அந்த பாடலில் எங்கே இருக்குது? நீராரும் கடல் உடுத்த நில மடந்தைன்னு சொல்கிறாரு. மடந்தைன்னா பெண்ணுன்னு தான் அர்த்தம். தமிழ் அணங்கேன்னு சொல்கிறாரு. அணங்குன்னா என்ன? பெண்ணுன்னு தான் அர்த்தம். தாயின்ற வார்த்தை இல்லையா அதில்? தாயேன்னு சொல்லணும்.
தமிழ் தாய் வாழ்த்து எழுதியவர் தமிழர் இல்ல அப்படின்ற ஒரு விஷயமே எனக்கு இப்பதான் தெரியுது. அதுவும் திரு ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமா தான் எனக்கே தெரியுது. உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்ததுன்னா தயவுசெய்து கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். எப்படி இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது காங்கிரஸ் இல்லையோ அதை மாதிரிதான் இதுவும் இருக்கு. தமிழகத்துல தமிழ் மொழியை வச்சு அரசியல் பண்ற முக்காவாசி பேரு தமிழரே இல்லைங்க. தமிழ் தேசியம் பேசுறாரு இல்லையா அண்ணன் சீமான், அவர் தமிழரா? கிடையாது. அட்லீஸ்ட் அவர் ஹிந்து ஆட்சி இருக்காரா? அதுவும் கிடையாது. தமிழினத்தின் தலைவன் தந்தை பெரியார்னு சொல்லுவாங்க இல்லையா, தந்தை பெரியாராச்சும் தமிழரா? இல்ல, நான் தமிழன் இல்ல அப்படின்றத தந்தை பெரியாரே சொல்லியிருக்காரு. தமிழ் மொழியை குறித்தும் தமிழ் இலக்கண இலக்கியங்களை குறித்தும் தந்தை பெரியார் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு, எவ்வளவு கொச்சையா விமர்சனம் பண்ணியிருக்காரு.
இருக்கட்டுமே, இருக்கட்டும், என்னங்கப்பா இருந்துட்டு போகுது, இருக்கட்டும் இருக்கட்டும்.
அதுக்கப்புறம் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி அப்படின்னு மாதிரிலாம் சொல்லுவாங்க. நம்முடைய கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஓங்கோலை சேர்ந்தவர் அப்படின்ற மாதிரி தெலுங்கு நியூஸ் சேனல்ல அவங்க ரொம்ப பெருமையாலாம் அந்த செய்தியை போட்டிருக்காங்க.
சத்தியமா சொல்றேங்க, வயிறெறிஞ்சு சொல்றேன், நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்களா?
உலகத்திலேயே பல விசித்திரமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய இடம்னா அது நம்முடைய பாரதம் தான். பாரதத்துல விசித்திரமான மாநிலம்னா அது நம்ம தமிழகம் தான். பாருங்க எவ்வளவு விசித்திரமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இது மாதிரி ஏகப்பட்ட எடுத்துக்காட்டுகளை என்னால சொல்ல முடியும். நீங்க இது குறித்தெல்லாம் கொஞ்சம் தேடி பாருங்களேன், செம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், அதை விட செம ஃபன்னா இருக்கும். ஒண்ணு இல்லைங்க, இங்க திராவிடம் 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 சொல்லிட்டு அப்படியே நரம்பு புடைக்க பேசுவாங்க இல்லையா, அவங்க கிட்ட போயிட்டு what is திராவிடம் அப்படி மாதிரி கேளுங்களேன், வரட்டா மாமா டொர்ருன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
खत्म।
ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். திமுகவை சேர்ந்த மூத்த நிர்வாகி திரு RS Bharathi அவர்கள் சொன்னதை பாருங்க. திமுக ஆட்சியில் கொலை குற்றங்கள், ரவுடிசம் குறைந்திருக்கின்றன. திமுக ஆட்சியில் கொலை குற்றங்கள், ரவுடிசம் குறைந்திருக்கின்றன. அந்த அறிவாலய சமஸ்தானமே தலக்கு புலக்குன்னு ஆடுற மாதிரி இருக்கு சார் உங்களுடைய கருத்து.
என் குரல் வலையை ஒருத்தனாலையும் நெரிக்க முடியாது சொல்றேன்.
திரு RS Bharathi அவர்கள் சொன்ன இந்த ஒரு கருத்து உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நாம் இப்போ ஆதாரத்தோட பார்க்கலாம். தமிழகத்துல நடந்த குற்ற சம்பவங்களை குறித்து தான் நான் இப்போ உங்களுக்கு எடுத்து காட்ட போறேன். இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி, இந்த 3 வருஷத்துல எவ்வளவு கொலை குற்றங்கள், எவ்வளவு ரவுடிசம் நடந்திருக்கு, அதெல்லாம் நான் எடுத்து காட்ட போறது கிடையாது. லாஸ்ட் 4 டேஸ்ல தமிழகத்துல நடந்த விஷயத்தை மட்டும் தான் எடுத்து காட்ட போறேன். அது மட்டும் பாருங்க, அப்புறம் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. திரு RS Bharathi அவர்கள் சொல்ற மாதிரி திமுக ஆட்சியில கொலை குற்றங்கள், ரவுடிசம் கம்மியாயிருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. பாருங்க, கழக ஆட்சியில் கடந்த வார நிகழ்வுகள். ஆசிரியை வகுப்பறையில் கத்தியால் குத்தி கொலை, ஆசிரியர். ஓகேங்களா? அடுத்து போலீஸ் மீது தாக்குதல், ஒருவருக்கு கை முறிவு, இது காவலர் மீதான தாக்குதல். அடுத்து கிண்டியில் டாக்டருக்கு கத்தி குத்து, இது மருத்துவத்துல. அடுத்ததாக வழக்கறிஞருக்கு அரிவாள் வெட்டு, கிருஷ்ணகிரியில ஓசூர் நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர் கண்ணன் என்பவருக்கு அரிவாள் வெட்டு, நீதிமன்ற வளாகத்திலேயே, இது வழக்கறிஞருக்கு. ஓகேங்களா? அடுத்து செய்தியாளருக்கு அரிவாள் வெட்டு, பத்திரிகையாளருக்கு. அடுத்து மாமூல் தர மறுத்த பெண் வெட்டி படுகொலை, வியாபாரிகளுக்கு இப்பேற்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. இது எல்லாமே நீங்களும் பார்த்திருப்பீங்க. இத மாதிரி ஒரு செய்தி வந்ததுக்கு அப்புறமா நம்முடைய தமிழக பாஜக ஒரு கார்ட்டூன் ஒண்ணு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த கார்ட்டூனை போடுற தயவுசெய்து பாருங்க. ரத்தத்தில் மிதக்கும் தமிழகம், மாமூல் கேட்டு பெண் வியாபாரி கழுத்தறுப்பு, மருத்துவமனை உள்ளே மருத்துவருக்கு கத்தி குத்து, பள்ளி வகுப்பறையில் பெண் ஆசிரியர் குத்தி கொலை, நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞருக்கு அரிவாள் வெட்டு. ரத்தத்தில் மிதக்கும் தமிழகம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு கார்ட்டூனை இவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இதையும் கொஞ்சம் பாருங்க. சட்டத்துறை, சுகாதாரத்துறை, கல்வித்துறை, இத மாதிரி ஒவ்வொரு துறையிலுமே இத மாதிரியான அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு. ஆனா நம்முடைய திமுகவின் மூத்த நிர்வாகி திரு RS Bharathi அவர்கள் என்ன சொல்றாரு? திமுகவினுடைய ஆட்சியில தான் கொலை குற்றங்களும் ரவுடிசமும் கம்மியா இருக்குன்னு சொல்றாரு. இந்த லட்சணத்துலதான் திமுகவுடைய ஆட்சியே இருக்கு. இப்ப நீங்க பார்த்தது இது எல்லாமே 4 நாள்ல நடந்தது, மேக்சிமம் 1 வீக்ல நடந்த விஷயங்கள் தான் இது எல்லாமே.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
இந்த காலகட்டத்திலேயே இவங்க இப்படி பச்சையா பொய் சொல்றாங்களே, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி 40 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க என்னென்னலாம் பேசியிருப்பாங்க, எப்படிலாம் மக்களை ஏமாத்திருப்பாங்க. நல்ல வேளை நம்முடைய மோடிஜி அவர்கள் எல்லாருக்குமே ஈஸியா இன்டர்நெட் கிடைக்கணும்னு சொல்லி அவர் பல முன்னெடுப்புகளை எடுத்தாரு. அவர் மட்டும் இது மாதிரி முன்னெடுப்புகள் எடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வரைக்கும் நாம திமுக சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் உண்மை, சன் நியூஸ் கலைஞர் செய்திகள் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் உண்மை அப்படிங்கிற மாதிரிதான் நம்பியிருப்போம். Thanks to Modiji, thanks to Modiji. Right, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தினால் வன்முறையாளர்கள் என்றும், சிறுபான்மையின மக்கள் உரிமைகளை கேட்கப்படும் போது தீவிரவாதிகள் என்றும் சொல்பவர்கள் இப்போது உரிமையை கேட்டால் சங்கி என்கிறார்கள். வரக்கூடிய சட்டமன்ற பட்ஜெட் தலித் குடியிருப்பு பகுதிகளுக்கு என தனியாக ஒதுக்கீடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்லியிருக்காரு. இவர் ஒரு முடிவோட தான் இருக்கார் போல.
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
அடுத்ததாக இதை பாருங்க. குளித்தலை ஆதிநத்தம் கிராமத்தில் யோகா வகுப்பு நடத்த சென்ற RSS தொண்டர் மீது விசிகா நிர்வாகிகள் தாக்குதல் நடத்தியதால் பதட்டம். தாக்குதல் நடத்தியவர்கள் மீது காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று புகார். நம்முடைய வன்னியரசு இருக்கார் இல்லையா, விசிகாவை சேர்ந்த வன்னியரசு, அவரு காவலர்களுக்கு எதிராக என்னென்னலாம் பேசியிருக்காரு தெரியுங்களா? எவ்வளவு மோசமான பேசியிருக்காரு தெரியுங்களா? வன்னியரசு மேல யாராச்சும் நடவடிக்கை எடுத்தாங்களா? இல்லையே, எடுக்கவே இல்லையே. காவலர்களை குறித்து இழிவாக பேசும்போதே திமுக அரசு எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. அப்படி இருக்கும்பொழுது RSS நிர்வாகியை தாக்கியிருக்காங்க, நடவடிக்கை எடுத்துருவாங்களா? கண்டிப்பா எடுக்க மாட்டாங்க.
சத்தியமா சொல்றேங்க, வயிறெறிஞ்சு சொல்றேன், நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்களா?
கடைசியாக இதை பாருங்க. அரை மணி நேரத்தில் திருத்தம். தஞ்சை ஆசிரியை ரமணி கொலை செய்யப்பட்டதை கண்டித்து தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்ட முதல் அறிக்கையில் சட்டம் ஒழுங்கு குறித்து அச்சம் எழ வாய்ப்பாக அமைந்துவிடும் என குறிப்பிட்டிருந்தது. தற்போது வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் சட்டம் ஒழுங்கு தொடர்பான வாக்கியங்கள் நீக்கம். இதுதான் காங்கிரஸ், இதுதான் காங்கிரஸ். சோ அவ்வளவுதான் எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.